என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஜூலை மாதம் 31ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், ஆடி மாதம் 15ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்னைக்கு சித்திரை நட்சத்திரத்தில் சந்திர பகவான் அனுக்கிரகம் பண்ணிட்டு இருக்கார். நேற்றைய தினம் முருகப்பெருமானை வழிபடக்கூடிய சஷ்டி விரதத்தை கடைபிடித்தோம். இந்த நாள் குரு பகவானை வழிபட வேண்டும். வியாழக்கிழமை குருபாரம் அப்படின்னு பேர். மேஷராசி என்பர்களே, இந்த கிழமை நாயகனாக இருக்கக்கூடிய குரு பகவான் இருக்காரே, உங்களுக்கு பாக்கியாதிபதி. இன்னைக்கு ராகவேந்திரரை வழிபடணும். பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்மரதாய ச பிரஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனவே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ராகவேந்திரர் மந்திரங்களை 108 முறை சொல்லணும். இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லும் போது உங்களுடைய ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டை கண்கூடா பார்க்கலாம். ரொம்ப கல்யாண தடை இருந்தாலும் இந்த மந்திரம் அதை நிவர்த்தி பண்ணிடும், கல்யாண தடை விலகிடும். மேஷராசிக்காரர்களுடைய ஆளுமை இன்னைக்கு வெளிப்படும். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் சொன்னாங்க பாருங்க. அப்படி நல்ல பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய, அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். குடும்பத்தில் சுபமான செய்திகள் தேடி வரும். ரிஷபராசி என்பர்களே, வியாபார பெருமக்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாக இந்த நாள் அமையப் போகிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர பகவான் போறார். அங்கேயே செவ்வாய் பகவானும் இருக்கார். இந்த சந்திரனும் செவ்வாய் சாரத்தில் போறார். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாத ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய யோகம் உண்டு. ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல வளர்ச்சி, நல்ல வாய்ப்பு வந்து சேரும். தனஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் புதன் பகவான் இருக்கார். ஆளுக்கு தகுந்தாறு போல இப்ப பேசுவீங்க. நீங்க ஒரு வியாபாரம் செய்யக்கூடியவராக இருந்தால் கஸ்டமரை வசியப்படுத்தக்கூடிய பேச்சு இப்போ உங்கள்கிட்ட இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் கூடி வரும். மனசுக்கு மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும் நல்ல நாள். ராசி என்பர்களே, யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய் அப்படின்னு பாரதியார் பாடினார். இன்னைக்கு காளியை வழிபடணும். நீங்க உங்க காரியங்கள் வெற்றி பெறுவதை பார்ப்பீங்க. ராசியிலேயே புதன் பகவான் இருக்கார், சுக்கிர பகவான் இருக்கார்னா அற்புதமான யோகம், ஒரு வசீகரம் உங்கள்கிட்ட இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் கலைஞர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் வரும். நான் பரதநாட்டியம் படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு பெரிய மேடை வாய்ப்புகள் கிடைக்கல அப்படின்னா மேடை வாய்ப்புகள் இப்போ கிடைக்கும். கலையுடைய எந்த வடிவத்தை நீங்கள் பின்பற்றினாலும் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி இன்றைக்கு காத்திருக்கிறது. பிஸ்னஸ்ல நல்ல சாதகமான சூழ்நிலை அமையும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நபர் உங்களை வந்து சந்திப்பார். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்து சொன்னாங்க பாருங்க. அப்படி மனமகிழ்ச்சியான நாள், செல்வ செழிப்பான நாள். இன்னைக்கு மருத்துவத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. கவுன்சிலிங் செய்யக்கூடியவர்களால் பலர் இன்றைக்கு வாழ்க்கை பிரச்சனை தீரும். மிக நல்ல நாளாக மிதுனராசியை சேர்ந்த அனைத்து தரப்பினருக்கும் இன்னைக்கு அமைகிறது. கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு வெற்றி மீது வெற்றி வந்து சேரக்கூடிய மிக நல்ல நாள். சந்திர பகவான் மூணாம் இடத்தில் இருக்கார், செவ்வாய் பகவானும் மூணாம் இடத்தில் இருக்கார். ஒரு வேலைக்கான இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க, நல்ல ஜாப் கிடைக்கக்கூடிய யோகம் இப்போ உண்டு. சிலருக்கு வேலை மாற்றம் நிகழும். அதே நேரத்தில் இப்போ மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இஎன்டி தொடர்பான ப்ராப்ளம் சிலருக்கு இருக்கலாம். மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும். இந்த நாளில் திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சில குடும்பங்களில் நடக்கும். நேற்று வரை இருந்த மனக்கசப்புகள், உறவுகளிடையே இருந்த மனக்கசப்புகள் இன்னைக்கு மாறும். குடும்ப நிம்மதி உருவாகும். பேச்சில் மட்டும் ஒரு கோபம் இருக்கும், அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதி 12ஆம் இடத்தில் இருக்கார். 12ஆம் இடத்தின் அதிபதி 2ஆம் இடத்தில் இருக்கார். இப்போ பேக் ஆபீஸ்ல வேலை கிடைக்கும் பலருக்கு. உங்கள் காரியங்கள் வெற்றி பெறுவதற்கு இன்னும் கொஞ்சம் கடுமையா உழைக்க வேண்டி இருக்கும். பொருளாதார ரீதியாக போதுமான அளவுக்கு ஒரு திருப்தியான சூழ்நிலை வரும். ஆனால் வேலை பார்க்குற இடத்துல சிலருக்கு சம்பளத்தை குறைச்சி கொடுப்பாங்க. மாசம் கொடுக்க வேண்டிய சம்பளத்தை ஓனர் சரியா கொடுக்க மாட்டார். இந்த பணத்தை இப்போ வாங்கிக்க, மீதி பணத்தை அப்புறம் வாங்கிக்கோம்பார். சில வேலை நெருக்கடிகள் ஏதோ ஒரு வகையில் நெருக்கடி சிம்மராசிக்காரங்களுக்கு இருந்துக்கிட்டு தாங்க இருக்கு. சிலருக்கு வேலை மாற வேண்டிய அவசியம் கூட இருக்கு, உண்மைதான். அவங்க நவக்கிரகங்களை வழிபடுவது மிக மிக முக்கியம். செய்து பாருங்க, வெற்றி காணுங்க. Kanni ராசி என்பர்களே, Kanni ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. ஜென்மத்தில் சந்திரன் போயின்னு இருக்கார். இன்னைக்கு ஒரு பரபரப்பு இருக்கும், ஒரு வேகம் இருக்கும். அதே நேரத்தில் எல்லா காரியமும் வேகமாக நடக்கும் பாருங்க. இன்னைக்கு தொட்ட காரியம் துலங்கும் சொன்னாங்க பாருங்க, அது இன்னைக்கு தான். 11ஆம் இடத்துக்கு அதிபதியான சந்திர பகவான் நம்ம ராசியில் வந்து உட்கார்ந்தாரு. எல்லா காரியமும் வெற்றிகரமாக நடக்கும். மூத்த பெண்மணி ஒருவர் உதவுவார்.
குடும்பத்தில் கல்யாண செய்தி கூடி வரும். சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும். வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். பிள்ளை கனியமுதே கண்ணம்மா பேசும் போர் சித்திரமேனார் பாரதியார். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாத வாழ்க்கை இன்னைக்கு குழந்தை பாக்கியம் அமையும். கலைத்துறையினருக்கு நல்ல முன்னேற்றம் வரும். சந்தோஷமான நாள். Tulam ராசி என்பர்களே, எல்லா திறமையும் உடையவர்கள் துளாராசிக்காரர்கள். ஆனால் எடுத்த கொள்கையில உறுதியா இருப்பாங்க. இன்னைக்கு சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அவர் தான் உங்க ராசிக்கு அதிபதி. அவர் பாக்கியாதிபதியோடு சேர்ந்திருக்கார். ரொம்ப அற்புதமான நேரம் நடக்கிறது. இந்த காலகட்டத்தில் திருமண செய்தி கூடி வரும். அந்த மாதவன் வந்து கைத்தலம் பற்ற கணாக்கண்டேன் தோழினா ஆண்டாள். அப்படி நல்ல திருமண செய்தி உங்களுக்கு தேடி வரக்கூடிய அற்புதமான பொழுது, அற்புதமான நாள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க, புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. வியாபாரம் வெகுவாக சிறக்கும். ஃபாரின்ல போய் படிக்கக்கூடிய யோகமெல்லாம் துளாராசிக்காரர்களுக்கு உண்டு. மிக நன்மைகள் நடைபெறும். நல்ல நாளாக இந்த நாள் இருக்கு. விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் எல்லா காரியங்களிலும் இன்னைக்கு வெற்றி தருவார். குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொடுப்பார். சார் வெளிநாட்டுக்கு போயிட்டேன் சார், எனக்கு அங்கே வேலை கிடைக்கல சார், ஏதோ உட்கார்ந்துக்கிட்டு இருக்கேன். லண்டன் வீதிகளிலே வேலை தேடி நான் அலைகிறேன், கியூவில் நிற்கிறேன், எனக்கு வேலை கிடைக்கல. பலர் சொல்கிறாங்க பாருங்க, வாட்ஸ்அப்பில் தகவல்லாம் வருது. இப்போ நீங்கள் எதிர்பார்க்குற வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போனால் ரொம்ப நல்லா இருக்கலாம் அப்படின்னு நினச்சி பலர் போயிடுறாங்க. அங்கே போய் சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. 2023ஆம் ஆண்டுலேருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேன், வெளிநாட்டில் சொத்து வாங்காதீர்கள், இந்திய திருநாட்டில் சொத்து வாங்குங்க. அடுத்த சில ஆண்டுகளில் வந்து வெளிநாடுகளில் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அப்படி அமைப்பு இருக்கு, உலக அமைப்பு அப்படி இருக்குன்னு சொல்றேன். அதை புரிஞ்சுக்கோங்க. இந்திய திருநாட்டில் வேலை பார்க்கணும், இந்திய திருநாட்டில் சொத்து வாங்கணும் முடிவு பண்ணுங்க. எந்த வளம் இல்லை இந்த திருநாட்டில், அது புரிஞ்சுக்கோங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் பிஸ்னஸ்ல இன்னைக்கு அளவா இன்வெஸ்ட் பண்ணினா போதும். படிப்புல மாணவர்கள் கூடுதல் கவனம் செலுத்தணும். Tanucu ராசி என்பர்களே, தெய்வ அனுக்கிரகம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். கடவுளுடைய அருள் உண்டு. தெய்வ திருத்தலங்களுக்கு இன்னைக்கு சென்று வாருங்கள். பொருளாதார நிலை உயரும், வியாபார நிலை உயரும். இருக்கிற பொசிஷன்லேருந்து ஜாப்ல இன்னொரு பதவி உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரம் திருப்திகரமா இருக்கும். மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் செல்வதும் அங்கே செவ்வாய் அமர்ந்திருப்பதும் ஒரு யோகம்.
வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றி பெறும். பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நிம்மதி பெருகும். மூத்த சகோதரர் முன்னின்று உதவுவார். அப்படிலாம் நடக்குமாங்கன்னு கேட்குறீங்க. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலத்தில் சகோதரன் உதவுவானான்னு கேட்குறீங்க. உதவுவார். இன்னைக்கு இந்த நாள் திருமணத்திற்கு நல்ல வரன் கொடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். ஏராளமான நன்மைகள் தேடி வரும் நல்ல நாளாக மாணவர்களுக்கு இந்த நாள் அமைகிறது. கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு தன லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் இடத்திலே இருப்பது ஒரு யோகம். அவர் உங்களை பார்த்து கொண்டிருப்பது ஒரு அதிர்ஷ்டம். அதை போல உங்கள் யோகாதிபதி சுக்கிர பகவானோடு அவர் சேர்ந்திருப்பது ஒரு அனுக்கிரகம். பஞ்சமாதிபதி புதன் பகவான் பஞ்சமத்திலே ஆட்சியாக இருப்பது மிகச்சிறப்பு, மிக மிக அற்புதமான ஒரு நாள். அதே நேரத்திலே 8ஆம் இடத்திலே சந்திர பகவான் சென்று கொண்டிருப்பதனால் வண்டி வாகனங்களில் கவனமாக சென்று வர வேண்டும். இன்றைக்கு செயற்கை முறை கருத்தரித்தலிலே சிலருக்கு குழந்தை பிறக்கக்கூடிய யோகம் உண்டு. படிப்பிலே மாணவர்கள் வெகு கெட்டியாக இன்றைக்கு வருவார்கள். வியாபாரம் மிகச்சிறப்பாக நடக்கும். உடல் நலத்திலே அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு நாள். மீனராசி என்பர்களே, இந்த நாள் வியாபாரத்தில் புதிய கஸ்டமர்ஸ் கிடைக்க போகிறாங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு கால்களிலே ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. வியாபாரம் திருப்திகரமாக நடக்கும். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?